நேயர்களே, இன்றைக்கி உங்களை Napolean real estate channel மூலமாக சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடையிறேங்க. இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய நிலம்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாநகரத்தில் ஒரு அறுபத்தஞ்சு சென்ட் நிலம் விலைக்கு வந்திருக்குங்க. அந்த நிலத்தை பற்றி தாங்க நாம் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு முதல் முறையாக நீங்கள் வர்றீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது போக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நாங்கள் சொல்கிற தகவல் முழுமையாக உங்களுக்கு வந்தடையுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இந்த நிலம் எங்கே இருக்குன்னு பார்த்துருவோங்க. இந்த நிலம் எங்கே இருக்குன்னா நம்ம ஈரோடு மாநகரத்தில் வில்லரசம்பட்டி நால்ரோட்டிலிருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் கனிராவுத்தர் குளம் போகிற வழியிலைங்க. அங்கேருந்து ராசாம்பாளையம் போகிறதுக்கு ஒரு கட்ரோடு பிரியுங்க. அந்த கட்ரோடு பேஸில் கட்ரோடு அந்த கட்ரோடில் ஒரு இரநூறு அடி ரோடு பேஸில் இந்த அறுபத்தஞ்சு சென்ட் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அந்த நிலத்தை தாங்க இப்போ பார்த்துட்ருக்கோம். ரொம்ப அருமையான நிலங்க, செம்மண் பூமிங்க. நிலத்தை பார்த்தீங்கன்னாவே தெரியும், ரோடு பேஸ் அருமையாக இருக்குங்க. ந நிறைய வண்டிங்க போயிட்டு தான் இருக்குங்க. நிறையா வண்டிங்க போயிட்டுருக்கு, பஸ்ஸு போகுதுங்க, சுற்றியும் வீடுங்க இருக்குது. ரொம்ப அருமையான மெயினான ஏரியாவில் தாங்க நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. நல்லா காம்பவுண்ட் போட்டு வச்சுருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாம் கல் நட்டு இருக்காங்க. நல்லா அருமையான நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. பாதுகாப்பான ஏரியாவும் கூட. நீங்கள் விவசாயம் பண்ணணுன்னாலும் பண்ணலாங்க, இல்லை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு உபயோகிக்கிறதுனாலும் பண்ணலாங்க, இல்லை பிளாட் போட்டு விற்கிறதுனாலும் விற்கலாங்க. ஸோ எல்லா பர்பஸுக்கும் இந்த நிலம் உகந்தது தாங்க. அருமையான ஏரியாவில் அருமையான நிலம் விலைக்கு வந்திருக்குங்க. வாங்க இந்த நிலத்தோட விலை எவ்வளோன்னு பார்த்துடலாங்க. இங்கே வந்து ஒரு சென்ட்டோட விலை அஞ்சரை லட்ச ரூபா சொல்கிறாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா மொத்தம் அறுபத்தஞ்சு சென்ட்டு நிலம் இல்லைங்களா, ஐம்பத்தி ஏழு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபா வருங்க. அதே வந்து இந்த நிலம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு வாங்குறீங்கன்னா விலை குறைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. உங்களுக்கு இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க, விசாரிங்க, நேரில் போய் பாருங்கள். விலை குறைக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் உண்டுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொளி மூலமாக உங்களை சந்திக்கிறேன் நேயர்களே. மிகுந்த நன்றிங்க.